الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيدنا المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى: اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. قال نبينا صلى الله عليه وسلم عن أبي هريرة رضي الله تعالى عنه أن في خلق المسجد إنما في نساع في زيادة في الكفر. رواه أحمد. இருலகத்தையும் படைத்து பரிமாறிக்கின்ற ஏகவல்லோனாகிய அல்லாவிற்கே எல்லா புகழும் உண்டாகட்டுமாகுக. சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும் அன்னாரை அப்படியே பின்பற்றி வாழ்ந்து மறைந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், வலிமார்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள், நல்ல அடியார்கள், நம்மை விட்டு மறைந்த முன்னவர்கள், முதியவர்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவினுடைய சாந்தி என்றென்றும் உண்டாகட்டுமாக. அல்லாஹுவினுடைய கிருபையால் அல்லாஹ் இந்த உலகத்தில் பூமியை படைத்து ஏழு வானங்களை படைத்து இந்த படைப்புகளுக்கெல்லாம் சிறந்த படைப்பாக அல்லாஹு தாலா இந்த மனித படைப்பை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். இந்த மனிதர் என்பதற்கு அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை அல் வலதத்து இஹ்சான். அந்த மனிதன் என்பது அல்லாஹுவிடத்தில் கேட்கக்கூடியவன்.
நீரில் எத்தனையோ படைப்பு இருக்கின்றது. இந்த உலகத்தில் நீர் அதிகம், நிலத்தை விட நீர் அதிகம். ஆனால் அந்த நீரில் எத்தனையோ படைப்பு இருக்கின்றது. விலங்குகள் இருக்கிறது, நீரில் வாழக்கூடிய ஜீவராசிகள் இருக்கின்றது. ஆனால் அதை விட அல்லாஹு தாலா அழகாக அறிவாக நான் இதை புரிந்து கொள்கின்றேன், இந்த மனிதரை நான் புரிந்து புரிந்து கொள்கின்றேன், இவர்கள்தான் சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர் என்று பார்த்து பார்த்து படைத்ததில்தான் இந்த மனித படைப்புகள். மலக்குமார்கள் கேட்பார்கள், யா அல்லாஹ், நாங்களும் இந்த உம்மத்திற்கு கொடுக்கப்பட்ட சலுகைகள் எல்லாம் இவ்வளவு சலுகைகள் தந்திருக்கின்றாய், இந்த உம்மத்திற்கு ஏகப்பட்ட சலுகைகளை அல்லாஹ் தந்தான். முன்ன இருந்த சமூகத்திற்கு இல்லாத சலுகைகள் எல்லாம் இந்த நபி அவர்களினுடைய உம்மத்திற்கு கிடைத்தது. ஏகப்பட்ட சலுகைகளை அல்லாஹு தஆலா தந்தான். ஆனால் அந்த சலுகைகளுடன் நாங்களும் வாழக்கூடாதா என்று மலக்குமார்கள் எல்லாம் அல்லாஹுவிடத்தில் கேட்டார்கள். அப்படி அல்லாஹ் பார்த்து பார்த்து படைத்ததில் இந்த மனிதர்கள் என்பது மிகவும் முக்கியமானவர்கள். அல்லாஹு தஆலா ஏகப்பட்ட ரீதிகளில் இந்த மனிதர்களை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்லுவான், எந்த உம்மத்திற்கும் கிடைக்காத சலுகை, யாரிற்கும் கிடைக்காத ஒரு தருணம் அல்லாஹு தாலா இந்த ஹாத்தமுல் அன்பியா, இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திற்கு அல்லாஹ் தந்திருக்கின்றான். மிக பெரும் ஒரு சலுகையாக இருக்கட்டும். அல்லாஹு தாலா சொல்கின்றான் அல்லவா, இந்த கூட்டத்தாரை சேர்ந்த எழுபதாயிரம் நபர்கள் கேள்வி கணக்கில்லாமல் சொர்க்கத்திற்கு செல்வார்கள். அது எந்த கூட்டம் என்று கேட்கும் பொழுது இந்த ஹாத்தமுல் அன்பியா நபியுடைய கூட்டம், இந்த ரசூலுடைய உம்மத்துகளில் இருந்து எழுபதாயிரம் நபர்கள் கேள்வி கணக்கில்லாமல் சொர்க்கத்திற்கு செல்வார்கள். எப்படி அல்லாஹ் தஆலா தந்தான்? நோயில்லாத வாழ்க்கையை தந்தான், கடன் இல்லாத வாழ்க்கையை தந்தான், கஷ்டமில்லாத வாழ்க்கையை தந்தான். எல்லா ரீதிகளிலேயும் அல்லாஹ் இந்த மனிதர்களுக்கு லேசாக தான் அல்லாஹ் தந்திருக்கின்றான். ஆனால் ஒரு மனிதர் தன்னை தானே ஏமாற்றி கொள்வதுதான் இந்த சாமர்த்தியம். அல்லாஹ் எல்லா ரீதிகளிலேயும் பரக்கத்தை தந்தான். அல்லாஹ் ஒரு ஒருவனை படைத்தான். அல்லாஹ் சொல்கின்றான் அல்லவா, இந்த மஸ்ஜிதை பற்றி சொல்லும் பொழுது எந்த உம்மத்திற்கும் கிடைக்காத ஒரு சலுகை இந்த பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசல் என்பது எந்த உம்மத்திற்கும் கிடைக்காத ஒரு சலுகை. இந்த மஸ்ஜித் என்பது மிகவும் ஒரு புனிதமானது. இந்த பள்ளிவாசலை பற்றி சொல்லும் பொழுது அழகாக சொல்லுவார்கள், இந்த பள்ளிவாசல் என்பது அல்லாவிற்கு மிகவும் பிரியமானது. அதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்தில் கேட்டார்கள், யா ஜிப்ரீலே, இந்த பூமியில் எப்படி கேட்டாங்க, இந்த பூமியில் அல்லாஹ்விற்கு மிக பிடித்தது எது என்று நபி அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் கேட்கின்றார்கள். நான் பார்த்து அல்லாஹ்விடத்தில் கேட்டு சொல்கின்றேன். அப்படி அடுத்த நாள் வஹி கொண்டு வரும் பொழுது ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்கின்றார்கள், யா யா ரசூலுல்லாவே, நீங்க கேட்ட கேள்விகளுக்கு அல்லாவிற்கு மிகவும் பிடித்தமான இடம் இந்த மஸ்ஜித், அல்லாவிற்கு மிகவும் பிடிக்காத இடம் கடைவீதி. கடைவீதி என்றால் அல்லாவிற்கு மிகவும் பிடிக்காத இடம் என்றால் அதில் அனாச்சாரமான ஒரு வியாபாரம், தேவையில்லாத ஹராமான ஒரு வியாபாரம் பண்றாங்கல்ல, அந்த கடைவீதியை தான் அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கின்றான். மற்றபடி பொருள் விற்கிற கடைவீதி இல்லை, ஹராமான விஷயங்களை விற்கின்றார்கள் அல்லவா, அல்லாஹுவால் தடுக்கப்பட்டது. அல்லாஹ் எதை ஹராம் என்று சொன்னானோ அதை ஹராமாக்கினதற்கு அப்புறம் அதை விற்கின்றார்கள் அல்லவா, அந்த கடை வீதியை அல்லாஹ் வெறுக்கின்றான். ஆனால் அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமான இடம் இந்த மஸ்ஜித் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பதிலளித்தார்கள். இன்னும் சொல்லலாம், அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு தந்த சலுகை என்பது, ரசூலுல்லாவினுடைய காலத்தில் தந்த சலுகை என்பது அசுத்தத்தில் இருந்து சுத்தம், தயமம் என்று பல சலுகைகளை அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு தான் கொடுத்தான். ஆஷுரா என்பது மிக பெரும் ஒரு பொக்கிஷமான நாள். ஆஷுராவுடைய நாள் என்பது மிக பெரும் ஒரு முக்கியமான நாளாக இருக்கின்றது. கடலில் இருந்து கப்பல் வந்ததும் அந்த ஆஷுராவுடைய நாள் தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பு குண்டத்தில் போட்டு பத்திரமாக வந்ததும் இந்த ஆஷுராவுடைய நாள் தான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கிணற்றில் போட்டார்கள், அந்த நாளும் இந்த ஆஷுராவுடைய நாள் தான். ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பிறந்ததும் இந்த ஆஷுரா தான், அவர்கள் இறந்ததும் இந்த ஆஷுராவுடைய நாள் தான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றில் இருந்து மீட்கப்பட்டதும் இந்த ஆஷுராவுடைய நாள் தான். அப்படி இந்த உம்மத்திற்கு ஏகப்பட்ட சலுகைகளை அல்லாஹு தஆலா தந்தான். இந்த உம்மத் என்பது அவ்வளவு நேசமானவர்கள், மிகவும் ஒரு பிரியத்திற்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹு தஆலா இந்த உம்மத்தை வைத்திருக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொல்லுவார்கள், ஒரு ஹதி ஒரு ஒரு திக்ரு கூட எந்த உம்மத்திற்கும் கிடைக்காத ஒரு திக்ரை அல்லாஹு தஆலா இந்த உம்மத்திற்கு தந்தான். மிகவும் ஒரு லேசான ஒரு திக்ர், லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லா. அல்லாஹ் வந்து எந்த உம்மத்திற்கும் தராத ஒரு திக்ரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உம்மத்திற்கு அல்லாஹ் தஆலா தந்தான். எப்படி? மாலிக் இப்னு அஷ்ஜஇ என்கின்ற ஒரு சிறி ஒரு அவருடைய மகனார் மாலிக் இப்னு அஷ்ஜஇ என்பவருடைய மகனார் வந்து சில காலங்களில் காணாமாக போய்விட்டார். வெளியே போனவர் காணாம போயிட்டார். நபி அவர்களிடத்தில் வந்து கேட்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், என்னுடைய மகன், என்னுடைய குழந்தை காணாமாக போய்விட்டது என்று நபி அவர்களிடத்தில் வந்து சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்விடத்தில் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா என்ற திக்ரை ஓதி கொண்டிருங்கள், அல்லாஹ் உங்களை உங்களுடைய மகனை காப்பாற்றுவான். ஓதிக்கிட்டே இருக்கிறாங்க. சில காலங்கள் எல்லாம் கழிந்தது. சில காலங்கள் எல்லாம் கழிந்தும் ஓதிக்கிட்டே இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்குறாங்க, யார் ரசூலுல்லாஹ், என்னுடைய மகன் ஒன்றும் வரவில்லையே. அந்த மகனை சிறையில் அடைத்து விட்டார்கள். அந்த கூட்டத்தார்களுடன் இருந்துக்கிட்டாங்க. எப்படி ஒரு ஒரு அரபு நாடுகளில் ஒரு வழக்கம் இருக்கிறது, தண்டனை கொடுப்பதற்கு துல்காதா, துல்ஹஜ், முஹரம் இந்த மூணு மாதங்களில் தண்டனை தரமாட்டார்கள். அன்றைய காலத்தில் இந்த மூணு மாதமும் காரணம் அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையில் கூறப்பட்டிருக்கின்ற அந்த புனிதமான மாதம் ஹஜ்ஜுடைய மாதம், அந்த முஹரமுடைய மாதம், இப்படி இந்த மூணு மாதமும் தொடர்ந்து வரக்கூடிய மாதங்களில் எந்த தண்டனையும் தரமாட்டார்கள். அப்படி இருக்கும் பொழுது அல்லாஹுவிடத்தில் திக்ரு செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. சில காலங்கள் அவருடைய மகனார் வந்து ஆடு மேய்த்து கொண்டிருந்தார். அந்த சிறையில் நாற்பது ஆடு மேய்த்தார். சில காலங்கள் கழித்து இந்த திக்ரின் மூலமாக அவர் அந்த இடத்தில் இருந்து தப்பித்து வருகின்றார். மாலிக் இப்னு அஷ்ஜஇ அவருடைய மகனார் தப்பித்து வருகின்றார். தப்பித்து வந்து தன்னுடைய மா தன்னுடைய தந்தை இடத்தில் வந்து சேரும் பொழுது அவர் வளர்த்த ஆடு பெருகி நாலாயிரமாக ஆகி இந்த திக்ரின் மூலமாக அந்த ஆடும் பின்னாடியே வந்துருச்சு. அந்த ஆடும் மாலிக் இப்னு அஷ்ஜஇயுடைய மகனுடைய பின்னாடியே வந்துருச்சு. காரணம், அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தது, அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு தந்தது. எக்காலமும் அல்லாஹுவை அல்லாஹுவை நினைவு கூறுங்கள் என்றால் அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு பலதரப்பட்ட சிறப்புகளை அல்லாஹ் தந்தான். ஒரு முறை அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தக்பீர் தஹலீமா இல்லாம விட்டதே கிடையாது. தக்பீர் கட்டின உடனே வந்து சேர்ந்துருவாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வந்து தக்பீர் கட்டும் போதே வந்து சேர்ந்துருவாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் தொழுகைக்காக வராங்க. ஹதீஸில் வருது, லொஹரன் வருது, அசரன் வருது, இந்த ஃபர்லு தொழுகைகளில் மஹரீபுன் கூட வருது இன்னொரு ஹதீஸு.
தொழுகைக்காக வரும் பொழுது ஒரு பெரியவர் ஒருவர் முன்ன வருகின்றார். அந்த ஒற்றையடி பாதையில் பெரியவங்களும் முந்தவும் கூடாது. ஒரு ஒரு விஷயம் என்னன்னா, மூத்தவங்களும் முந்தவும் கூடாது, தொழுகையும் விட்டுறக்கூடாது. இவங்க வந்துட்டு இருக்கிறாங்க, பின்னாடி வந்துகிட்டே இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் அங்க தொழுகை வைக்கும் பொழுது அல்லாஹு அக்பர் என்று ருக்குவுக்கு போயிட்டாங்க. அல்லாஹு அக்பர் என்று ருக்குவுக்கு போயிட்டாங்க. ருக்குவுக்கு போனோடனே அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு ஒரு கவலை ஏற்பட்டுருச்சு. யா அல்லாஹ், எக்காலமும் நான் தக்பீரை விட்டது கிடையாது, என்று இந்த தொழுகையில் நான் தக்பீரை விட்டு விட்டேன், என்னை மன்னித்து விடு யா அல்லாஹ் என்று ஒரு கவலையில் மனம் வருந்தும் பொழுது ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் வந்து ரசூலுல்லாஹ்வினுடைய கரத்தை பிடித்து விட்டாங்க, கழுத்தை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு சொன்னாங்க, அபூபக்கர் ஒன்றும் வரலை, ருக்குல இருந்து எந்திரிச்சிடாதீங்க அப்படின்னா. அபூபக்கர் ஒன்றும் வரல, ருக்குல இருந்து எந்திரிச்சிடாதீங்கன்னா. அபூபக்கர் வந்த உடனே ருக்கு அந்த கழுத்தை கையை பிடித்து அந்த கழுத்தை பிடித்த ஜிப்ரீல் கையை எடுத்து விட்டார். எடுத்த உடனே அதுவரையும் அல்லாஹு அக்பர் சொன்ன ரசூலுல்லாஹ் அபூபக்கரை சந்தோஷப்படுத்தும் ரீதியில் சமியல்லாஹு லிமன் ஹமித என்ற அந்த வார்த்தையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்தில் சொன்னார்கள். இப்ப எந்த அளவிற்கு அல்லாஹ் இந்த உம்மத்தை நேசித்தான், தொழுகையை எந்த அளவிற்கு நபி அவர்கள் நேசித்தார்கள். நாம் எல்லாத்திற்கும் கொடுக்கப்பட்ட ஒரு சலுகை அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் எல்லா ரீதிகளிலேயும் நம்மளுக்கு மிகவும் லேசான ஒரு அமல் என்பது இந்த தொழுகை மட்டும்தான், இந்த மஸ்ஜித் மட்டும்தான். எந்த உம்மத்திற்கும் கிடைக்காது. எவ்வளவு கவலையாக இருக்கட்டும், பள்ளிவாசலுக்குள்ள வந்துட்டா அந்த கவலையே நீங்கிரும். எவ்வளவு கல் நெஞ்சனாக இருந்தாலும் கூட மஸ்ஜிதுக்கு வந்தா அந்த கல் நெஞ்சமெல்லாம் இரக்கமாக மாறிவிடும். அந்த அளவிற்கு அல்லாஹ் இந்த மஸ்ஜிதை அவ்வளவு அமைதியாக ஆக்கி வைத்தான். அதுதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் நபி அவர்கள் கேட்டது. அதுதான் ஒரு ஹதீஸு கூட அழகாக வரும்ல. எப்படி அழகாக சொன்னார்கள், இந்த உலகத்தில் அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தது. அதான் பெரியவங்க சொல்லுவாங்க, மூத்தவங்க சொல்லுவாங்க, வா இங்கே இருந்து வானில் அண்ணாந்து பார்க்கும் பொழுது நட்சத்திரம் எவ்வளவு அழகாக தெரிகின்றதோ, வானத்திலிருந்து பூமியில் பார்க்கும் பொழுது இந்த மஸ்ஜிதுகள் அவ்வளவு அழகாக தெரியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் நபி அவர்களுக்கு முப்பத்தி மூணு வயது, நுபுவத் இல்லாத ஒரு வயது. ரசூலுல்லாவினுடைய காலத்தில் வாஹித் என்ற ஒரு நபர் கஅபாவின் மீது ஏறி எல்லா மக்கா நகரையும் அழைக்கின்றார். இங்கே வாருங்கள் வாருங்கள் என்று அழைத்து அந்த வாஹித் என்ற நபர் சொல்கின்றார், கஅபா ரொம்ப பழுதாகி விட்டது, கஅபா ரொம்ப பழுதாகி விட்டது, உங்களிடத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை கொடுங்கள், உங்களிடத்தில் இருக்கக்கூடிய பணங்களை கொடுங்கள், உங்களிடத்தில் வேலை செய்கின்றார்கள் அல்லவா அவர்களுக்கு உணவை கொடுங்கள் என்று அழைக்கின்றார். எல்லா நபர்களும் எல்லா நபர்களும் அந்த இடத்தில் தனக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் கொடுக்கின்றார்கள். அந்த வாஹிது சொன்னார், அல்லாவிற்கு பிடித்தமான மால்களை மட்டும் தாருங்கள். நபி அவர்களுக்கு நுபுவத்து கொடுக்கல. அந்த காலத்துல ஹராம் கிடையாது, மது ஹராம் கிடையாது, வட்டி ஹராம் கிடையாது, சூதாட்டம் கிடையாது, எல்லாம் ஹலாலான விஷயம். அப்படி இருக்கும் பொழுது அந்த மனிதர் சொன்னார், எல்லாமே மால்கள் எல்லாம் ஃபி ஹலால், ஹலாலு ஃபில் மாலி, அந்த மால்கள் எல்லாம் ஹலாலான மால்களாக கொடுங்கள். முடத்தில் பொருட்கள் இருக்கும், அது ஹலாலான பொருட்களாக கொடுங்கள். காரணம், அல்லாவிற்கு செலவு பண்ணும் பொழுது அல்லாஹ் உன்னுடைய செலவிட உன்னுடைய பரக்கத்தை அதிகமாகிக்கிட்டே இருக்கிறான். நம்ம நினச்சிக்கிட்டோம், கையில் ஒரு அஞ்சு லட்ச ரூபா வச்சுக்கிட்டு இது எப்படி செலவு செய்கிறது, கொடுத்துட்டா குறைஞ்சிருமே, கொடுத்துட்டா குறைஞ்சிருமே அப்படி நினைக்கக்கூடாது. கொடுக்க கொடுக்கத்தான் அல்லாஹ் பெருகிக்கிட்டே வருவான். அல்லாஹ் சொல்கின்றான் அல்லவா, என்னிடத்தில் கேளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். தன்னுடைய திருமறையில் அல்லாஹ் கூறும் பொழுது எப்படி கூறினா, என்னிடத்தில் கேளுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். கேட்டால் அல்லாஹ் தரக்கூடியவன். அதுதான் தன்னுடைய திருமறையில் இருக்கின்றது அல்லவா. என்ன வேண்டுமெனாலும் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். உனக்கு தேவையானது தேவையில்லாது எல்லாத்தையும் அல்லாஹ்கிட்ட கேளுங்க. அல்லாஹ் ஒன்று இம்மையில் தருவான், அது உனக்கு சரியில்லை என்றால் அல்லாஹ் அதை மறுமையில் அல்லாஹ் தஆலா தந்து விடுவான் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் கூறியிருக்கின்றான். இந்த உலகத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் கட்டப்பட்ட மஸ்ஜிது நபவி ரசூலுல்லாவினுடைய இடுப்பு அளவிற்கு தான் இருக்கும். அந்த செவுரு செவுரு எப்படி இருக்கும்? இடுப்பு அளவிற்கு இருக்கும். பேரிச்சம்பள மட்டையை வச்சு கட்டினாங்க. அப்படிப்பட்ட கட்டின பள்ளிவாசலை பார்த்து உமர் அலி அல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் அபூபக்கர் அலி அல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் சொன்னாங்க, இந்த மஸ்ஜித் என்பது பிற்காலத்தில் பெரிய லெவல்ல இருக்கும் அப்படின்னாங்க. இப்போ மதீனால மிகப்பெரும் ஒரு பெரிய லெவல்ல இருக்கின்றது. பள்ளிவாசல் என்பது நம்மளிடத்தில் இருந்து விடு நம்ம நம்மள்ட்ட இருந்து பறிக்கிறாங்கன்னு என்றால் அது ரிட்டன் நம்மள்கிட்ட தான் ஒரு எங்கேயும் போகாது. பள்ளிவாசல் என்பது நம்மள்ட்ட இருந்து கொடுக்குறாங்கல்ல கொடுக்குறாங்கல்ல அங்கன்னா தொழுவக்கூடாது போங்கன்னு விரட்டுறாங்க. இது எதுவுமே எங்கேயும் போகாது. இது யார்? இது இந்த மஸ்ஜித் என்பது யாரது? அல்லாவிற்குரியது. நம்ம யாருக்காக செலவினங்கள் செய்யறோம்? அல்லாவிற்காக செலவினங்கள் செய்யறோம். நம்ம எனக்கு செய்யறோமா, உங்களுக்கு செய்யறோமா, நம்மளுடைய தேவைக்கு செய்யறோமா? நம்மளுடைய தேவை என்றால் அதில் தொழக்கூடிய நபர்களின் மூலமாக நன்மைகள் வரும் அல்லவா? அந்த நன்மை நம்மளுக்கு சொர்க்கத்தில் அல்லாஹ் படித்தரத்தை உயர்த்திக்கிட்டே இருக்கும். இப்போ வாழும் பொழுது அல்லாஹ் நோயில்லாத வாழ்க்கையை தந்தான், கஷ்டமில்லாத வாழ்க்கையை தந்தான், கடன் இல்லாத வாழ்க்கையை தந்தான், நிம்மதியான வாழ்க்கையை தந்தான். இதற்கு எல்லாத்திற்கும் அல்லாஹ்விடத்தில் சுக்குர் செய்யணும். எப்படி செய்யறது? நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் ஜும்மா தொழுதுட்டு போனால் அல்லாஹ்ட்ட சுக்குர் செஞ்சிட முடியுமா? வருஷத்துக்கு ஒரு நாள் பெருநாள் தொழுது அல்லாஹ்ட்ட சுக்குர் செஞ்சிட முடியுமா? ஜும்மா தொழுகை ஃபர்லு, பெருநாள் தொழுகை வாஜிபு. ஜும்மா தொழுகை என்னங்க? ஃபர்லு. பெருநாள் தொழுகை வாஜிபு. இதை கொண்டு அல்லாஹ்ட்ட சுக்குர் செஞ்சிட முடியுமா? அல்லாஹ்ட்ட நம்ம எப்படி சுக்குரு செய்யணும்? நம்ம அல்லாஹ்ட்ட எப்படி சுக்குரு செய்யணும்? ஒரு யாசகர் போல். ஒரு யாசகர் வெளியே நின்று எப்படி கேட்கின்றார், உனக்காக கொடு, எனக்காக கொடு, யா அல்லாஹ் நீ தான் என்னை படைத்தாய், நீ எனக்காக இவர்களின் மூலமாக உதவி செய் என்று அந்த யாசகர் கேட்கின்றார் அல்லவா? அதேபோல் நீ அல்லாஹ்விடத்தில் கேள். இன்றைய காலம் என்னாகிவிட்டது என்றால் கையேந்தி கேட்டால் குத்தமாக ஆகிவிட்டது. கையேந்தி யார்கிட்ட கேட்கிறோம்? என்னட்ட கேட்கல, அவர்கிட்ட கேட்கல. நம்ம கேட்கறது நீ கேட்கறது அவரு கேட்காது, அவர் கேட்கறது உனக்கு கேட்காது. நீ சொல்றது அல்லாஹ்விற்கு மட்டும் கேட்கும், அல்லாஹ் சொல்றது உனக்கு கேட்காது. ஆனா அல்லாஹ் கொடுத்துக்கிட்டே இருப்பான் நான் ஸ்டாப். வரக்கூடிய ரமலான் இன்றைய நாள் என்பது மிகவும் ஒரு புனிதமான நாள். இந்த நாள் என்பது ஒரு மெஹராஜுடைய நாள். இன்றைய இரவு மிக பெரும் ஒரு சிறப்பான இரவாக இருக்கிறது. இந்த நாள்லேனா அல்லாஹ்விடத்தில் அதிகமாக கேட்டுக்கிட்டே இருக்கணும். கேட்க கேட்க தான் கஜானா கூடிக்கிட்டே இருக்கும், கொடுக்க கொடுக்க தான் கஜானா கூடிக்கிட்டே இருக்கும். நல்லடியார்களே, பெரியவர்களே, நாம் சொல்ல வருவது என்னவென்றால், வாழ்நாள் எல்லாம், வாழக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்நாளை எப்படி செலவு செய்கின்றீர்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். உங்களுடைய வாழ்நாட்களை எப்படி செலவு செய்கின்றீர்கள்? நம்மளுடைய தேவை காசு பணம் சேர்த்து வைப்பது தேவையில்லை. மறுமைக்காக நாம் எதை சேர்த்து வைத்தோம், எப்படி கழித்தாய் என்று அல்லாஹ் கேட்கும் பொழுது நாம் பதிலளிப்பவனாக இருக்கணும். அன்பானவர்களே, நாங்கள் கரூர் மாவட்டம் அரசு காலனி முஹையத்தீன் ஜும்மா மஸ்ஜிதிலிருந்து வரோம். எங்களுடைய மஹல்லால வந்து நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டு வருகின்றார்கள். அன்றைய நாள் கூலியாளிகள், தினமும் வேலைக்கு போய் சம்பாதிக்கக்கூடியவர்கள். எங்களுடைய மஹல்லா வாசிகளுக்கு தினமும் நூற்றி ஐம்பது ரூபா சந்தா, மாதத்திற்கு நூற்றி ஐம்பது ரூபா சந்தால தான் எங்களுடைய மஸ்ஜித் நிலை கொண்டு ஓடிக்கிட்டே இருக்கு. இப்போ இடம் பற்றாக்குறையினால் உங்களுடைய உதவியை நாடி நாங்கள் வந்திருக்கின்றோம். நான் அந்த பள்ளிவாசல்ல வந்து இமாமாக இருக்கேன். அப்போ மேல்தளம் கட்டுவதற்காக இன்ஜினியர்கிட்ட எஸ்டிமேட் போட்டு இப்போ வாங்கி உங்களை நாடி வந்திருக்கின்றோம். உங்களால் முடிந்த அளவிற்கு எங்களுடைய எஸ்டிமேட் எவ்வளவு என்றால் மேல்தளம் கட்டுவதற்கு பத்தொம்போதரை லட்சம் ரூபா செலவாகும் என்று சொன்னான். தொழுகுவதற்கு இப்போ இடம் பத்தவில்லை. நிஸ்வான் மதரசாவில் குறைந்தது ஐம்பது பெண்கள் படித்து கொண்டு வருகின்றார்கள். பெண்கள் பள்ளிகாவினுடைய பாடங்கள் நடந்து கொண்டு இருக்கின்றது. இரண்டு ஒஸ்தாபிகள் இருக்கின்றாங்க. பள்ளிவாசல்ல மக்தப் மதரசா நடக்குது. காலை மாலை தினமும் இருபது டு இருபத்தைந்து மாணவர்கள் ஓதுவதற்காக வருகின்றார்கள். தொழுகைக்காக நிறையா நபர்கள் வரும் இடத்தில் இடம் பற்றாக்குறையினால் இப்போ மேல்தளம் அமைப்பதற்காக இருக்கின்றோம். அதற்காக பத்தொன்பதரை லட்சம் ரூபாய் எஸ்டிமேட் உங்களை நாடி வந்திருக்கிறோம். அல்லாவிற்காக அவனுடைய இல்லத்திற்காக, அல்லாவிற்காக அவனுடைய இல்லத்திற்காக ரசூலுல்லாஹ் எந்த அளவு சொன்னார்களோ இந்த மஸ்ஜித் என்பது அல்லாவிற்கு உட்பட்டது. அதனால அவனுடைய இல்லத்திற்காக உங்களை நாடி வந்திருக்கின்றோம். உங்களால் முடிந்த உதவிகளை பணமாகவோ பொருளாகவோ நீங்கள் எப்படி சொல்கின்றீர்களோ அதன்படி நாங்கள் வாங்கிக் கொள்வோம். உங்களை நாடி வந்திருக்கிறோம். உங்களால் முடிந்த உதவியை அதிகமாக அல்லாவிற்காக செய்யுங்கள். எங்களுடைய பள்ளி நிர்வாகிகள் வெளியே நிற்பாங்க. உங்களால் முடிந்த உதவிகளை அல்லாவிற்காக செய்யுங்கள். எதன் கேட்டோமோ அதன்படி அமல் செய்து வாழக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தர் புரிவானாக. வாஹிது தாழ்வானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.